அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் கிழக்கு கடற்பிராந்தியத்தில் ஏற்பட்ட வளிமண்டல தளம்பல் நிலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அத்தோடு பலத்த மழை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கையும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு நிலைமை மேலும் வலுவடைந்து நாட்டை அண்மித்து வடமேல் திசையில் நகரும் எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வட மாகாணங்களிலும் அனுராதபுர மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கும் அனுராதபுர மாவட்டத்திற்கும் 150 மில்லிமீட்டருக்கு ஆன பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கு கிழக்காக விருத்தியடைந்த கீழ் வளிமண்டலவியல் தளம்பல் நிலையானது ஓர் குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவடைந்துள்ளது. இத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கைக்கு அண்மையாக மேற்கு வடகிழக்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
கடற்பிராந்தியங்களின் நிலைமை எவ்வாறு காணப்படுகின்றது?
நாட்டை சூழவுள்ள கடற்பகுதிகளில் விருத்தியடைந்துள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து கொண்டு மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
மழையுடனான வானிலை காரணமாக 11 மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை, இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் அது தொடர்பில் ஆராய்வோம்.
பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை, களுத்துறை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் மண்சரிவு ஏற்படக்கூடும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
කඳු ආශ්‍රිත අනතුරුදායක
மலைகளை அண்மித்த ஆபத்தான பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் சிறிய அளவிலான மழை வீழ்ச்சியின் போது கூட அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதனால் அதனை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். வீதிகளை பயன்படுத்துவோர், வீதியோரங்களில் வியாபாரங்களில் ஈடுபடுவோர் அவதானமாக செயற்பட வேண்டும். ஏதேனும் சந்தர்ப்பத்தில் ஆபத்தான நிலைமை தென்படுமாயின் அந்த இடத்திலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். எதிர்வரும் 24 மணித்தியாலங்களிலும் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
අනාවැකි නිකුත් කරලා තියෙනවා.
பலத்த மழையினால் 187 குடும்பங்களைச் சேர்ந்த 747 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புத்தளத்தின் பல பகுதிகளில் இன்று காலை முதல் மழையுடனான வானிலை நிலவுகின்றது. பெய்த பலத்த மழையினால் புத்தளம் சாஹிரா தேசிய கல்லூரி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
எமது பாடசாலை தொடர்ச்சியாக இவ்வாறான மழைகள் இடம்பெறுவதனால் எமது பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகின்றது.
இதனிடையே புத்தளம் மங்களவழி தொடக்கம் சின்னப்பாடு வரையான பிரதான வீதியில் தற்போது புதிய பாலம் நிர்மாணிக்கப்பட்டு வரும் நிலையில் அதற்கு பதிலாக கொத்தான் தீவில் போடப்பட்டிருந்த தற்காலிக பாலம் அதிக மழையினால் உடைந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தற்போது முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
தற்காலிக பாதை வந்துக்கிட்டு சரியான வந்து இன்று அதிகாலை பெய்த கடுமழை காரணமாக இந்த அந்த தற்காலிக பாதை வந்துக்கிட்டு சரியான மாதிரி இடையூறாகி, அதாவது சேதமடைந்து இருக்குது.
மலையகத்தில் நிலவும் சீரற்ற வானிலையினால் பல பகுதிகளில் அதிக பனிமூட்டம் நிலவுகின்றது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் வட்டவளை முதல் கலுகல வரையிலான பகுதிகளில் அதிக பனிமூட்டம் காணப்படுகின்றது. இதனால் குறித்த வீதியை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் வாகனத்தை செலுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவுகின்றது. அதிக மழையினால் கலஹா நில்லம்பை நீர்த்தேக்கத்தில் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.